Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஆதியாகமம் 22வது அதிகாரம் 18வது வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். நம்மளுடைய ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறதுனால எத்தனை பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க, நம்ம சந்ததியே ஆசீர்வதிக்கப்படும். அதுல 12வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீ தேவனுக்கு பயந்தவன் என்று. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறார், பயப்படுகிறவன் என்று, தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று. கீழ்ப்படிதலும் பயப்படுதலும் ஆபிரகாமிடம் இருந்தது. ஸோ இந்த ரெண்டும் நம்ம கிட்ட இருக்கும் போது நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நம்முடைய சந்ததியும் ஆசீர்வதிப்பார். கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு வசனம். கண்டிப்பாக நம்முடைய சந்ததிக்கு ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்குது. நம்ம அனைவரும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில நீர் கொடுக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அதுல ஆண்டவரே இயேசு சுவாமி, எங்களுக்கு சந்ததியை கொடுக்கிறீரப்பா. அதுவும் ஒரு பெரிய கிருபை ஆண்டவரே, ஒரு ஆசீர்வாதம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, எங்க சந்ததிக்காக நாங்கள் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அந்த பயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே, அந்த கீழ்ப்படிதலை எங்களுக்கு தாங்க ஏசப்பா. நாங்கள் அவங்களுக்காக இயேசு சுவாமி பயந்து கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளில எல்லாரையும் நினைக்கிறோம் ஆண்டவரே, எல்லா குடும்பங்களையும் நினைக்கிறோம் இயேசு சுவாமி. நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. அவங்களுக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். எல்லா குடும்பத்திலும் ஒரு பெரிய சமாதானத்தை கட்டளையிடுவீராக. ஒவ்வொரு குடும்பத்தினுடைய சந்ததிகள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுவதற்கு உமக்கு பயந்து வாழ அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே முக்கியமாக எல்லா பிள்ளைகளுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக, காத்துக்கொள்வீராக. உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே ஜெபிக்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். நீர் கூட இருந்து அவங்களுக்கு போதுமானவராக இருந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கைவிடப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவே, அவங்களோடு கூட நீர் இருந்து அவங்க சந்ததிகளும் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. கீழ்ப்படிதலின் ஆவியை எங்க எல்லாருக்குள்ள தருவீராக. உமக்கு பயப்படும் பயத்தை எங்களுக்கு தருவீராக இயேசு சுவாமி. வெளிநாடுகளில இருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு ஒருத்தரும் பேர் பேராக ஆசீர்வதியும். போர்க்களத்துல இருக்கிற எல்லா வீரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஆண்டவரே அவளோடு கூட இருந்து அவளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு பேஷண்ட்ஸ்க்காக, ஒவ்வொரு நோயாளிகளுக்காக அவங்களுடைய வியாதியை தொட்டு சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி இறங்குவீராக, அற்புதங்களை செய்வீராக இயேசு சுவாமி. குடியினால, போதை பொருட்கள்னால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம். குடியினால பிரிந்து கிடக்கிற குடும்பங்களுக்காக, கடன் பிரச்சனையினால ஆண்டவரே ஆண்டவரே இயேசு சுவாமி கஷ்டப்படுகிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே.
ஏசப்பா ஆண்டவரே, உம்முடைய பாதப்படியில உட்காரும் போது அநேக காரியங்களிலே விடுதலை உண்டு என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். இந்த நாளை நாங்கள் ஆண்டவரே சந்தோஷமாக சமாதானமாக கழிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே நாங்கள் உமக்கு பயந்து ஆண்டவரே கீழ்ப்படிதலோடு வாழ்ந்து எங்க சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட இந்த ஆண்டவரே நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக ஆண்டவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழும் போது நம்முடைய சந்ததியே கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். Have a blessed day.